Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா வசிய ஷியாமலா. அதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதங்கியோட one of the most powerful அம்சம். மாதங்கி உபாசனா பண்றதுக்கான காரணம் வந்து நிறைய பேருக்கு வந்து இதை நோக்கி தான் வசியம் இது பண்றாங்க. வசியத்துக்காகத்தான் வந்து மாதங்கி வந்து நிறைய பேர் வந்து வழிபடுறது. அப்போ இந்த மாதங்கி உபாசனா வசியத்துக்காகத்தான் நிறைய பேர் வழிபடுறாங்கிற போது இந்த வசிய சக்தியில் என்ன இருக்கு? வசியம்னா என்னன்னா மக்களை கட்டி இழுக்கக்கூடிய அந்த சக்தி. உங்களை நோக்கி மக்கள் வந்து திரளா வர்றதுக்கும், ஆ வந்து இந்த பொலிட்டிஷியன்ஸ், இந்த அரசியல்வாதிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து சீக்கிரட்டா ஜெயிப்பாங்க. அதுவும் மெயினா நார்த் இந்தியன் பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் நிறைய பேர் மாதங்கி உபாசனா எடுத்து பண்றதுங்கிறது வந்து வழக்கம். சவுத் இந்தியாலே பண்றாங்க, நம்ம நார்த் இந்தியாவில இது ரொம்ப ப்ரிவலண்ட். இது அந்த அளவுக்கு இந்த மாதங்கி உபாசனால என்ன இருக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு மக்களை வந்து வசியப்படுத்துறது மூலமா மக்கள் வந்துட்டு உங்களை வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிப்பாங்க. அவங்க நீங்க சொல்றதுல வந்து ஒரு ஆர்வத்தை காமிப்பாங்க. உங்களை சுத்தி இருக்கிற மக்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியாத தொலைதூர மக்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே உங்களோட ஆறாவை பார்த்தா உங்களுக்கு ஒரு பிரமிப்பு, ஒரு சிலிர்ப்பு இருக்கும். இந்த சிலிர்ப்பும் அந்த பிரமிப்பு இருக்குது பாத்தீங்களா, அந்த நிலையை வந்து கொடுக்கறது வந்து மாதங்கியோட அருள் வந்து உங்களுக்கு தரும். இதனாலதான் வந்து மாதங்கி உபாசனா எடுத்து நிறைய பேர் பண்றாங்க. இதை தரக்கூடிய ரூபம் தான் வந்து வசிய ஷியாமலா. இந்த வசிய ஷியாமலாவோட அனுகிரகம் இருக்கக்கூடியவங்க மக்களை வசீகரிக்கலாம், பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்களை கூட வசீகரிக்கக்கூடிய அந்த சக்தியும் அந்த ஆறாவையும் வந்து இந்த வசிய ஷியாமலா வந்து பில்ட் பண்ணுவாங்க. இந்த தாத்பரியத்தை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இந்த வசிய சக்தி தான் வந்து மாதங்கியோட ஒன் ஆஃப் the dimension. நான் மாதங்கியோட வீடியோ வந்து நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க்ல நான் கொடுத்துருக்கேன், இல்ல கமெண்ட்லயும் நான் கொடுத்துருப்பேன். எடுத்துக்கிட்டீங்கன்னா மாதங்கியோட தாத்பரியத்தை நான் சொல்லியிருப்பேன். அவங்களுக்கு வந்து ஒன்பது குணாதிசயங்களுக்கு, அவ கலைகளுக்கு அதிபதி, பதினாறு செல்வத்துக்கு அதிபதி, அவ பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில தருவா, பல விதமான ஞானங்களுக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி, இந்த மாதிரி வந்து நிறைய டைமென்ஷன் சொல்லியிருப்போம், ஒன்பது டைமென்ஷன். அதுல ஒன் ஆஃப் the முக்கியமான விஷயங்கள் தான் வந்துட்டு இந்த வசிய சக்தியை வந்து கொடுக்கக்கூடியவளா நான் வந்து சொல்லியிருப்பேன். இந்த வசிய சக்தியை நீங்க அடையிறது மூலமா மக்கள் வந்து உங்ககிட்ட வந்து நன்மை நன்மை நன்ன நல்ல விதமா நடந்துக்குவாங்க. நல்ல மக்களை நீங்க இருக்கலாம் உங்க வாழ்க்கையில. நீங்க நான் சில பேர்லாம் வந்து தவிப்பீங்க, அவ வந்து என் வாழ்க்கையில சுத்தி இருக்கிறவனுங்கெல்லாம் வந்து த ஒன்னத்துக்கு உதவாதவங்களா இருக்காங்க, இல்லைன்னா வந்து நம்மளுக்கு குழி பறிக்கிறவங்களா இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களா? நல்ல மக்களை வந்து உங்க வாழ்க்கையில நோக்கி இழுக்கிறதுக்கு இந்த வசிய ஷியாமலா உதவி செய்வாள். உங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான, அதே சமயத்துல வந்துட்டு ரொம்ப தெளிவான, அதே சமயத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு நன்மதிப்பை வந்து உங்க வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய மக்கள்களை வந்து உங்க வாழ்க்கையில இழுக்கக்கூடிய சக்தி அனுகிரகத்தையும் இந்த வசிய ஷியாமலா கொடுப்பாள். அதனால வந்துட்டு நீங்க வந்து பொதுவா வந்துட்டு நீங்க நினைக்காம வசிய ஷியாமலா எல்லாத்தோட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அம்பாள் அப்படிங்கிற அந்த புரிதலோட இந்த உபாசனையை எடுங்க. இந்த உங்க வசிய ஷியாமலாவோட மூல மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து தீட்சை கொடுக்குறேன். நீங்க வந்து என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. வசிய ஷியாமலாவோட எல்லா அம்பாளோட, அதாவது வந்து ராஜமாதங்கி அம்மா வந்து நீங்க வந்து ஐங்கிற பீஜ மந்திரத்தை வச்சு நீங்க சொல்லலாம். ஆனா அந்த ஐங்கிற பீஜ மந்திரம் சொல்லும் போது நான் ஏற்கனவே வந்து வாக்வாதினி வீடியோ நான் உங்களுக்கு பேசியிருக்கிறேன். அந்த வீடியோவை வந்துட்டு நீங்க கமெண்ட்ல பாத்துக்கோங்க. ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன், ராஜமாதங்கி, வாக்வாதினி. அந்த வாக்வாதினிங்கிறவங்க யாருன்னா பேச்சு திறனை கொடுக்கக்கூடியவங்க. அவங்களுக்கும் பீஜ மந்திரம் ஐம் தான், வசிய ஷியாமலாவுக்கும் பீஜ மந்திரம் ஐம் தான். அப்போ இந்த பீஜ மந்திரத்தை வந்து நீங்க வந்து வாக்வாதினி நினைச்சிட்டு நீங்க சொன்னீங்கன்னா ஐம்னு சொல்லலாம். இல்லைன்னா வந்து வசிய ஷியாமலாவை நீங்க மனசுல நினைச்சிட்டு வசிய ஷியாமலா உன்னை நினைச்சு நான் சொல்றேன்னு சொல்லி ஐம்னு சொல்லலாம். இது ரெண்டு எதை சொன்னீங்கன்னாலும் வந்து அந்த அந்தந்த ரெஸ்பெக்டிவ் அங்க வித்யாவோட அருள் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வஷ்ய ஷியாமலா, அதாவது மாதங்கியோட ஒரு அம்சம், இந்த மாதங்கியோட அம்சத்தோட பிளஸ்ஸிங்கை கொண்டு வரதுக்கு நான் அந்த பீஜ மந்திரத்தை சொல்றேன். I'm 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 I'm. இந்த பீஜ மந்திரத்தை வசிய ஷியாமலாவை மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க சொல்லணும். நான் வசிய ஷியாமலா உன்னை நினைச்சுக்கிட்டு நான் அந்த பீஜ மந்திரத்தை சொல்றேன். நீங்க அவங்களுக்கு சொன்னீங்கன்னா வசிய ஷியாமலாவோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அத்துடன் நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.